வணக்கம், Balachandran பேசுகிறேன். நேற்று ஒரு செய்தி படித்தேன். ராகுல் காந்தி வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த ஓபிசி பற்றின பூரணமான தெளிவு இல்லாமல் இருந்தது எனக்கு, அது என்னுடைய தவறு, காங்கிரஸ் கட்சியுடைய தவறு அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்து இனிமே நாங்கள் வந்து அந்த பிரச்சனைகளை ஆழமாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய பெருந்தன்மையினால் இது தன்னுடைய தவறுன்னு சொல்றாரு. ஆனால் காங்கிரஸ் கட்சி ஓபிசி பிரச்சனையை வந்து ஆரம்பத்திலிருந்தே ரொம்ப ஆழமாக பார்க்கவில்லை அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா அவங்களுடைய கட்சி தான் இது இந்த ஓபிசி ரிசர்வேஷனை பற்றி எல்லாம் வந்து ரிப்போர்ட் கேட்டிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி பல ஆண்டுகள் அந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருந்தாங்க ஓசி ஓபிசி வந்து ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு இந்தியாவுடைய பாப்புலேஷன். ஆனால் அது வந்து பல ஆண்டுகளாகியும் அதுக்கு வந்து எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்காமல் இருந்தது. அதை தூசி தட்டி கொண்டு வந்தது வந்து விஸ்வநாத் பிரதாப் சிங், விபி சிங் தான். அதுக்கப்புறம் தான் இருபத்தேழு விழுக்காடு இது கொடுத்த பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க. இந்த அரசு வேலைகளில் படிப்பு நிலையங்கள்ல எல்லாம் வந்து இருபத்தேழு விழுக்காடுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இருபத்தேழு விழுக்காடுன்னு சொன்னதுக்கு என்ன காரணம்னா, ஏற்கனவே எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினஞ்சு பிளஸ் ஏழரை இருபத்தி ரெண்டரை பெர்சன்ட் கொடுத்தாச்சு. அது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல அந்த இருபத்தி ஏழு பெர்சன்ட் சொல்லி நிர்ணயம் பண்ணாங்க. ஏன்னா மொத்த ரிசர்வேஷன் ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அப்ப ஏற்கனவே இருபத்தி ரெண்டரை இருக்கு, இது இருபத்தி ஏழு சேர்த்து நாற்பத்தி ஒன்பதரை பெர்சன்ட் ஆயிரும். ஐம்பதரை பெர்சன்ட் வந்து இது on the basis of open examination rank holding அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. இப்ப காங்கிரஸ் வந்து சரியான கண்ணோட்டம் அவர்களுக்கு இருந்தது பட்டியலின மக்களை பற்றி, மலைவாழ் பழங்குடிகளை பற்றி. ஆனால் அப்படிப்பட்ட கண்ணோட்டம் வந்து அவங்களுக்கு வந்து அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் பத்தி இல்லை. கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லியிருக்கு அதர் பேக்வர்ட். ஏன் இவங்க other backward classes? Schedule caste schedule ட்ரைபும் backward class தான். பேக்வர்டு கிளாஸ்ல அவங்கள வந்து பட்டியலினம் மலைவாழ் பழங்குடின்னு சொல்லிட்டதுனால அவர்கள் தவிர மற்றவர்களுக்கு அதர் பேக்வர்ட் கிளாஸஸ், பிற பிற்படுத்தப்பட்ட குழுமங்கள் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்துல வந்து அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். இப்ப ஒரு தவறு என்னன்னா, பொதுவா இந்த பேக்வர்ட் கிளாஸஸ் என்று கருதப்பட்டவர்களில் சில குழுமங்கள்ல வந்து பெரிய செல்வந்தர்களா இருந்தாங்க, சமீந்தார்கள், பழைய மன்னர்கள், இப்படி எல்லாம் இருந்தாங்க. ஒருவேளை காங்கிரஸ் நினைச்சிருக்கலாம் இவங்க ரொம்ப வசதியா இருக்காங்கன்னு. ஆனா பிற்படுத்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிட்ட குழுமங்கள்லேயே பல குழுமங்கள் வந்து முழுக்க முழுக்க வறுமையில இருந்தவங்க. உதாரணமா வண்ணார்கள், இந்த துணி வெளுப்பவர்கள், அவங்களை யார் வசதியா இருந்தாங்க? நாவிதர்கள் யார் வசதியா இருந்தாங்க? இப்படி பல இது ஒட்டர், இது மாதிரி நிறைய தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நிறைய சொல்லலாம். அப்ப இது வந்து தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் முழிச்சுக்கிட்டாங்க ஆரம்பத்திலிருந்தே. தென்னிந்தியாவில் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துலேயுமே வந்து அதர் பேக்வர்ட் கிளாஸஸுக்கும் வந்து அரசு அளவுல இது கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தன்னுடைய அறிக்கையை வந்து அனலைஸ் பண்ணிட்டு என்ன சொல்லிட்டாங்க, அந்தந்த அரசுகள் மாநில அரசுகள் நினைச்சா கொடுக்கட்டும், ரிசர்வேஷன்லாம் கொடுக்குறோன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் வந்து ஒண்ணுமே அவங்க வந்து கொடுக்கல. அப்ப இது வந்து the power the the process of empowerment சொல்லுவாங்க, அதிகார பங்கீடு.
வந்து பின் ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இது காங்கிரஸ் செய்த தவறு. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது. ராஜீவ்காந்தி கூட இந்த இவங்களுக்கு ஓபிசி ரிசர்வேஷன் சொல்லி இவர் கொண்டு வந்த போது விபி சிங் கொண்டு வந்து அதை எதிர்த்து தான் பேசினார். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் இவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு மக்கள் இருக்காங்கன்னா அவங்கள பெரும்பான்மையோர் வந்து இது சோசியலி எஜுகேஷன்லி பேக்வேர்டா இருக்காங்கன்னா அவங்கள வந்து உயர்த்த வேண்டிய கடமை வந்து அரசுக்கு இருக்கு. அதை ராகுல் காந்தி சரியா புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. இந்த பாரத் ஜோடோ யாத்ராவும் அதற்கப்புறம் அவர் ஆழ்ந்து இந்தியாவை நோக்கியதும் இந்தியாவிற்கு கிடைத்த ஒரு பேரு தான். ஏன்னால் ஒரு பெரிய அரசியல் தலைவர் இது ஓபிசியுடைய பிரச்சனையை எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்க ஓபிசிங்கிறதும் சரி எஸ்சிங்கிறதும் சரி எஸ்டிசி மதத்திற்கு அப்பாற்பட்டு அவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கின்றன அப்படிங்கிறது வந்து உண்மை. அதைத்தான் விபி சிங் வந்து சொன்னார். இப்ப இன்னைக்கு உள்ள நிலைமையில பிஜேபி வந்து அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் எங்க ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா என்ன அர்த்தம்னா அர்த்தம்னா ஏற்கனவே பணக்காரங்களா இருக்கவங்க இன்னும் பணக்காரராக பொருளாதார நிலைமை உயர்ந்தால் அவ்வளவு பணத்தை வச்சுட்டு அவங்க என்ன செய்ய போறாங்க? இந்த ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, கீழே வரத்தான் செய்யும் பணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு இது இருக்குது, ஒரு எக்கனாமிக் தியரி இருக்கு, ட்ரிக்கிள் டவுன் தியரின்னு. இன்னொன்னு வந்து ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி, மனிதர்களுக்கு தேவைகளை அடிப்படையாக கொண்டு பொருளாதார திட்டத்தை வகுத்தல். மனிதர்களுக்கு தேவையான அடிப்படை என்ன? சரியான கல்வி, இருக்கிறதுக்கு இடம், உடுக்கிறதுக்கு உடை, உண்பதற்கு உணவு, அதற்கு தேவையான கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள், இதுதான் அடிப்படை தேவைகள். இந்த அடிப்படை தேவைகளை பார்த்துக்கிட்டே தான் ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி இருக்கணும் அப்படிங்கிறது ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜி. பிஜேபிக்கு இந்த இந்த ஸ்ட்ராட்டஜியில் நம்பிக்கை கிடையாது. பார்லிமெண்ட்லேயே சொல்லிட்டாங்க, நாங்கள் குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணுவோம். அப்ப ஏற்கனவே வசதியா இருக்கவங்கள எஜுகேஷன்ல இருக்கட்டும், சோசியல் இருக்கட்டும், எக்கனாமிக்கல் இருக்கட்டும், அவங்களை இன்னும் வசதிப்படுத்துவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய தியரி. அப்படி பார்க்கும் பொழுது இன்னொரு பெரிய அரசியல் கட்சியான காங்கிரஸ் முற்ற முழுக்க இதை தேசிய அளவில் உணர்ந்தால் இந்த நாடு அன்னைக்கு பாரதியார் சொன்ன மாதிரி நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம் அப்படிங்கிறது மட்டும் அவர் சொல்லல, நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் அப்படின்னு சொன்னார். இந்த பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட நிலைமை வந்து வரணும். பாரதியார் சொன்னதையும் மறுபடியும் சொல்லலாம், மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ, நம்மில் அந்த வழக்கம் இனியுண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ, நம்மில் அந்த வாழ்க்கை இனியுண்டோ அப்படின்னு சொல்லி கேட்டார். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்ன பாரதி எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படின்னு சொன்னார். இத்தகைய கொள்கைகள் வலுப்பெற வேண்டுமானால், நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் கியூவில கடைசியில நிற்கிற மனுஷனுக்கும் இது என்னுடைய நாடுங்கிற உரிமை வரணும். அது என்னைக்கு வரணும்னா அந்த நாடு அவனுக்கு தேவையான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது. இப்ப எல்லாரும் வந்து முதல் மந்திரி ஆயிட முடியாது, எல்லாரும் வந்து கலெக்டர் ஆயிட முடியாது, எல்லாரும் வந்து எஸ்பி ஆயிட முடியாது. ஆனால் எல்லோருக்கும் அந்த வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும்.
அப்ப யாருக்கு சார் சாமர்த்தியம் இருக்கிறதோ, யாருக்கு வ- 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 வலிமை இருக்கிறதோ வலிமை இருக்கிறதோ, யாருக்கு புத்திசாலித்தனம் இருக்கிறதோ அவங்க அந்த பதவிகளுக்கு வந்து போக முடியும் அப்படிங்கிறது தான் வ- ஒரு அரசுடைய அடிப்படை கொள்கையாக இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது திரு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிற கருத்து நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய கருத்து என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.